அன்று உலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, போன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகையெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றுன் சேவகமே ஏந்திப் பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கலோரெம்பாவாய்.
மாரிமலை முழஞ்சில் பாசுரத்தில் சீரிய சிங்காசனம் ஏறி கம்பீரமாக அமர்ந்து நாங்கள் வேண்டும் பறையை கேட்டு அதனை அளித்தருள் என்று கூறிய ஆய்ச்சியர்கள் இந்த பாசுரத்தில் கண்ணனின் குணநலன்களையும் வீரத்தையும் புகழ்ந்து போற்றி அவன் மனதை அடியாருக்கு அருள தயார்படுத்துகிறார்கள். இந்திரன் உள்ளிட்ட தேவர்குழாம் மகாபலியால் பெரும் சிரமங்களை சந்தித்தது. அன்று நீ உன் ஈரடியால் இந்த உலகங்களை அளந்து அனைவருக்கும் அருளினாய். உன்னுடைய அந்த திருவடிகள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க. ராவணனின் பட்டினமாகிய தென்னிலங்கைக்கு எழுந்தருளி அந்த அழகிய லங்காபுரியை அழித்து அருளினவனே, உன்னுடைய மிடுக்கு பல்லாண்டு வாழ்க. சகடாசுரன் அழியும்படி அந்த சகடத்தை உதைத்து அருளியவனே, உன்னுடைய புகழானது பல்லாண்டு வாழட்டும். சீதா பிராட்டியை களவாடிச் சென்ற ராவணன் இருக்கும் இடத்தில் கன்றாக நின்ற வத்சாசுரனை எரிகின்ற தடியாக கொண்டு கபிதாசுரன் மீது எறிந்த உன் திருவடிகள் போற்றி. கோவர்த்தன மலையை குடையாக எடுத்து தூக்கியவனே, உன்னுடைய சீர்மையும் சீலமும் நிறைந்த குணங்கள் போற்றி. பகைவர்களுடன் பெருதி அவர்களின் பகைமையை வென்று அழிக்கின்ற உனது திருக்கோயிலுள்ள வேல் அழகு என்று இப்படி பலவாறாக மங்களாசாசனம் செய்து கொண்டு உன்னுடைய வீரியங்களையே புகழ்ந்து கொண்டு உன்னிடம் பறை கொள்வதற்காக இன்று நாங்கள் வந்தோம். எங்களுக்கு இரங்கி அருள் புரிய வேண்டும் என்று கண்ணன் புகழை பாடி பெரியாழ்வார் பல்லாண்டு பல்லாண்டு பாடி மங்களாசாசனம் செய்தது போல் ஆண்டாளும் போற்றி பாடுகிறார். வெறும் கையை கண்டே போற்றி என்பவர்கள் வேல் பிடித்த அழகை கண்டால் போற்றி என கூறாதிருப்பாரோ? இங்கே அடி போற்றி, திரள் போற்றி, புகழ் போற்றி, கழல் போற்றி, குணம் போற்றி, வேல் போற்றி என்று இவர்கள் கண்ணனை போற்றுதற்கே அமைய பெற்ற நாவின் சுவையை வெளிக்காட்டுகின்றார் ஆண்டாள்.
மீண்டும் இறந்தேனோ அழகின் உருவே உன்னாலே நான் மீண்டும் உயிர்த்தேனோ மகிழ்வின் அளவை அறியேன், மகிழ்வின் அளவை அறியேன்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.